நீலகிரி மாவட்டத்தில் ஸ்ட்ராபெரி பழ சீசன் தொடங்கியிருப்பதால் தினமும் பத்து டன் வரை அறுவடை செய்யப்பட்டு பல்வேறு பகுதிகளுக்கு அனுப்பும் பணி தீவிரமடைந்துள்ளது.
நீலகிரி மாவட்டத்தில் தேயிலைக்கு அடுத்தபடியாக மலை காய்கறி சாகுபடி அதிக அளவில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. மலை காய்கறிக்கு போதிய விலையின்மை ஆகிய காரணங்களால் கொய்மலர் சாகுபடிக்கு மாறிய விவசாயிகள் தற்போது ஸ்ட்ராபெரி பழ சாகுபடிக்கு மாறி வருகின்றனர். உதகை, குன்னூர், கோத்தகிரி சுற்றுவட்டார ஐநூறு ஏக்கர் வரை ஸ்ட்ராபெரி சாகுபடி செய்யப்பட்டு வருகின்றது. ஒரு கிலோ ஸ்ட்ராபெரி பழத்தை முன்னூற்றி ஐம்பது ரூபாய் வரை கொடுத்து வியாபாரிகள் வாங்கிச் செல்கின்றனர்.
இந்த ஸ்ட்ராபெரி வந்து தௌசண்ட் டூ ஃபிஃப்டி ஸ்கொயர் மீட்டரில் போட்டிருக்கேன். இது டென் தௌசண்ட் பிளான்ட் பண்ணியிருக்கேன். இப்போது ரெண்டாவது மாதம் ரெண்டாவது மாதத்துலேருந்து இது ஸ்ட்ராபெரி ஈல்டுக்கு வந்துச்சு. ஈல்டுக்கு வரும்போது அஞ்சு கிலோ பத்து கிலோ அப்படியே வந்துட்டு இருந்தது. இப்போ ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி கேஜி வருது. கேஜி த்ரீ ஃபிஃப்டி மாதிரி வாங்கிட்டு இருக்காங்க. நம்மக்கிட்டேருந்து வாங்கி ஒருத்தர் சென்னை அனுப்புகிறாரு. சென்னையில் four fi five hundred to six hundred rupees அவங்க சேல் பண்ணுறாங்க. இது மற்ற வெள்ளாமையை கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் பரவாயில்ல.
இங்கு அறுவடை செய்யப்படும் ஸ்ட்ராபெரி பழங்கள் சென்னை, பெங்களூரு, கேரளா, ஆந்திரா, டெல்லி, மும்பை போன்ற பகுதிகளுக்கும் தமிழ்நாட்டின் பல்வேறு மாவட்டங்களுக்கும் அனுப்பி வைக்கப்படுகின்றன. தினமும் பத்து டன் வரை ஸ்ட்ராபெரி பழங்கள் அனுப்பி வைக்கப்பட்டு வருகின்றன. வெளி மார்க்கெட்டில் ஒரு கிலோ ஸ்ட்ராபெரி அறுநூறு ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகின்றது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.